நம்ம ஊர்ல வந்து நின்னாதான்ப்பா நம்மளுக்கு நிம்மதியாவே இருக்குது. எங்கேயும் ஒண்ணுங்களை கூட காணும், எங்க போயிடுச்சுங்களோ தெரியலையே. பாட்டி வாங்க பாட்டி, வந்துட்டீங்களா? நீங்க இல்லாத காலனியே நல்லா இல்ல பாட்டி. அட நான் வரதெல்லாம் இருக்கட்டும், என்னத்துக்கும் மகன் என்ன பேய் எறிஞ்ச மாதிரி அப்படி இருக்கான்.
பாட்டி வந்துட்டீங்களா பாட்டி? ஆ, ஒரே ஜாலி ஜாலி தான்.
டேய் எப்படா இருக்கிறீங்க நீங்க ரெண்டு பேரும்?
ஆ, நல்லா இருக்கிறோம் பாட்டி.
சரி பாட்டி, நான் இவனை ஹாஸ்பிட்டல் கூட்டு போயிட்டு வந்துடுறேன் பாட்டி. அப்படி என்னத்துக்கு இப்ப ஹாஸ்பிட்டல் கூட்டு போற, என்ன ஏதுன்னு சொல்றீ, நானே பாக்குறேன் அவனை. அது ஒண்ணு இல்ல பாட்டி, என்னத்த பார்த்து பயந்தானு தெரியல, மொத்த பேய் எறிஞ்ச மாதிரி உக்காந்துக்கிறான். டேய் ஹரிசு, உள்ளார போய் இந்த விபூதியும் கொஞ்சம் வேப்பிலையும் பிடிக்கணும் வா.
ஆ, சரி பாட்டி. பாட்டி இந்தாங்க பாட்டி.
இங்க முன்னாடி வாடா. ஹோம் சூ மாம் பீ பா ஜி தூ ஜி டா ஜி பா காம் பா ஹா ஓ ஜி சோ ஓ. எது பார்த்து பயந்தா? பாம்பு பார்த்து பயந்தியா? ம், பிசாசி பார்த்து பயந்தியா? ரத்த காட்டேரி பார்த்து பயந்தியா?
அத்தை பார்த்து பயந்து, அத்தை பார்த்து பயந்து.
என்ன நம்ம ஊர்ல எங்கடா பிசாசெல்லாம் இருக்குது? அது ரத்த காட்டேரி பார்த்து பயந்தான்னு சொல்றான்.
அம்மா ஓம் சக்தி தாயே, கொலாபுரி மாரியம்மா, சேலத்து மாரியம்மா, மண்டு மாரியம்மா, வனத்து மாரியம்மா, ஊர்காத்து மாரியம்மா, பெரிய மாரியம்மா, பாளையத்தம்மா, கண்ணாத்தா, வேப்பிலையம்மா, ராஜா ராஜேஸ்வரி எல்லாம் வந்து சாமியே கடவுளே இந்த பையனை காப்பாத்துங்கோ. சூ ச சு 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 சூ சூ சூ.
என்னடா பாட்டி இக்கிற படம் பேரு பூராமே சொல்லிருச்சு. அட இந்த காலத்துல யார் மச்சி சாமி பார்த்து கும்பிடுறாங்க? எல்லாம் படத்து பேர் வச்சுக்கினா தான் ஞாபகம் இருக்குன்ட்டு படத்து பேரு சொல்றாங்க. சரி சரி கம்முனு இரு. அங்க போற காட்டேரி நம்ம மேல ஏறிட்டு போதும் அம்மேட்டுக்கா.
ஏமா பொண்ணு சத்யா, பையனை கூட்டு போய் தலையோட மூணு எண்ணெயை வச்சு கூட்டு தண்ணி ஊத்தி உள்ளார கூட்டு போய் சாமி ரூம்ல வச்சு கொஞ்சம் விபூதி வச்சு அடிச்சு விடு. ஆ சரிங்க பாட்டி, வாடா போலாம்.
அம்மா நீங்க போங்கம்மா, உங்க பின்னாடியே நான் வந்துடுறேன்.
சரி சீக்கிரம் வாடா. சரிடா, நானும் வீட்டுக்கு போய் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறம் காலையில இருக்கிறவங்களெல்லாம் பார்த்துட்டு வரணும். சரிடா போயிட்டு வரேன், பத்திரமா வீட்டுக்கு போங்க என்ன.
ஆ சரிங்க பாட்டி. என்ன நம்ம ஊர்ல எங்கடா நீ ரத்த காட்டேரி பார்த்து பயந்த? இப்ப என்னடா கேட்டேன்னு இப்படி முறைக்கிற நீனு?
எங்கேயும் பார்த்து பயப்படல, உங்க வீட்டுல வந்து தாண்டா நான் பயந்துட்டு வந்தேன்.
என்னது அவங்க வீட்டுக்கு போயிட்டு பார்த்து பயந்துட்டு வந்தியா? அவங்க வீட்டுல என்ன இருக்குது அப்படி பார்த்து பயப்படுறதுக்கு?
அவங்க வீட்டுல மாமா பொண்ணு இருக்குதுன்னு சொன்னாங்க. சரி நல்லா இருக்கும் ஃபிகரு அப்படின்னு போய் பார்த்தா மச்சி,
ஆ போய் பார்த்து என்ன பண்ணிருப்பான்? மகன் செத்துருப்பான்.
ரதின்னு சொல்லி கூப்பிட்டு சோபி அறிமுகப்படுத்தி பேச வச்சேன்டா வச்சு. உள்ள இருக்கிற பல்லுல இருந்து சிரிச்சு ஒண்ணு ரத்த கட்டேரியாட்டுமே எனக்கு I love you சொல்ல வந்துருச்சு. அதுக்கப்புறம் அங்க பிடிச்சி ஓட்டம் தான். நைட்டெல்லாம் தூக்கம் வரல, கண்ணு மூணாவே அந்த பல்லு தான் தெரியுது. அதுல பார்த்து பயந்தேன்டா நானு. ஐயோ சாமி, இப்ப நினைச்சா கூட எனக்கு குண்டிகாயெல்லாம் நடுங்குதுடா சாமி. என்னை விடுங்கடா ஆளை, நான் வீட்டுக்கு போறேன்.
ஏடா ஹரிசு, உங்க மாமா பொண்ணு என்ன அவ்வளவு கேவலமா இருக்குது? கேவலமா தான் இருக்குது. அது உன்னை விட கேவலமா இருக்குதுடா.